வணக்கம், உங்கள் Maya Astro. அனுஷம் நட்சத்திரம் உங்களை நீங்களே யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ரகசியம். அனுஷம் ஐஸ்வர்யம் தரும் என்கிறது ஜோதிட பழமொழி. அனுஷ நட்சத்திரம் என்பது காலபுருஷ தத்துவத்திற்கு எட்டாம் வீடான செவ்வாய் பகவானுக்கு சொந்தமான விருச்சிக ராசியிலே அமை அமைகிறது. அப்போ விருச்சிக ராசிக்கு சொந்தமான ராசி அதிபதி செவ்வாய். அனுஷ நட்சத்திரத்துக்கு சொந்தமான நட்சத்திர அதிபதி சனி. அனுஷ நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் செவ்வாய் சனி இந்த இரு கிரக குணாதிசயமே பெரும்பாலும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது அனுஷ நட்சத்திரத்துல பெரும்பாலும் பிறந்தவங்க எந்த மாதிரி குணாதிசயம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நல்ல குணம், நல்ல வேகம், நேர்மையுடைய கடின உழைப்பாளிகளாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதையே தான் ஜோதிட பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார்பரி கமுதவண்ணன் கடுஞ்சொற்கள் பேச வல்லான், சீர்பெற செய்ய வல்லான், சேர்ந்தோர்க்கு ஒன்றும் ஈயான், தாரமாயிருக்கும் சால துக்கமே பேச வல்லான், ஆர்வமே தேசமெங்கும் அனுஷனால் தோன்றினானே என்கிறது ஜோதிட பாடல். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அனுஷத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பேச்சு எப்போதும் கொஞ்சம் கடுமையாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எந்த ஒரு செயலையும் திருத்தமாக செய்யக்கூடிய தன்மை படைச்சவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லோரையும் விட்டு விலகி தனிமையா இருக்கணும் அப்படிங்கிறதே பெரும்பாலும் விரும்பக்கூடிய வாய்ப்பு இவங்ககிட்ட பெரும்பாலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய பிறந்த தேசத்தை மதிக்கக்கூடிய தன்மை பெற்றவங்களா இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையே ஒரு போராட்ட களமாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது இவங்க இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் மனசஞ்சலம் இருக்கும். எந்த ஒரு காரியமும் உடனே நடந்துடாது, கொஞ்சம் மந்தப்பட்டு தடை தாமதத்தோடு தான் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இதுவே இவருடைய குணாதிசயமாக இருக்க வாய்ப்பு. அடுத்து அனுஷ நட்சத்திரக்காரங்க எந்தெந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ அனுஷ நட்சத்திரங்கிறது விருச்சிக ராசியில இருக்கிறதுனால, ஒரே ராசியில நாலு பாதம் இருக்கிறதுனால கொஞ்சம் வேரியேஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு மூணு வருஷம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு தெரியும். அனுஷம் ஒன்னாம் பாதம் ஒரு பதினேழு வருஷம் சனி திசை நடப்பதாக நாம் கணக்கீடு எடுத்துக்கொள்ளலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த காலகட்டத்துல இந்த சனி திசை பதினேழு வருஷத்துல குடும்பத்துல வர்ற வருமானம் வர்றதும் போறதுமா இருக்கும்.
பிற்பாதிக்கு சனி பண கஷ்டம் மன கஷ்டத்தை கொடுக்கும். கல்வியில் ஒன்றும் அந்த அளவுக்கு திருப்தி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. பதினேழு முப்பத்தி நான்கு என்னன்னு கேட்டீங்கன்னா புதன் திசை. என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மந்தமா இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த புதன் திசை. அடுத்த ஒரு புதன் திசை என்னன்னு கேட்டீங்கன்னா கல்வியில் முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா படைப்பெல்லாம் என்ன வெற்றிகரமா முடிச்சிருவாரு. திருமண யோகம் கூட இந்த புதன் திசையில நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முப்பத்தி நாலுல நாற்பத்தொன்னு கேது பகவானுடைய திசை. இந்த கேது பகவான் திசை முற்பாதி கேது பகவான் குடும்பத்துல வருமானம் வர்றது போற மாதிரி ஒரு கணக்கு தெரியும். பிற்பாதி கொஞ்சம் கடுமையாக இருக்க வாய்ப்பு உண்டு. நாற்பத்தொன்னுல இருந்து அறுபத்தொன்னு சுக்கிர திசை. இந்த நாற்பத்தோரு வயசுக்கு மேல நடக்கக்கூடிய சுக்கிர திசை படிப்படியாக குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு வீடு வண்டி வாகன சேர்க்கை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சுபகாரியங்கள்லாம் வீட்டில் நடக்கிறதுக்கான இந்த சுக்கிர பகவான் செஞ்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அனுஷம் இரண்டு, ஒரு பன்னெண்டு வருஷம் சனி திசைன்னு கணக்கிட்டாலும் குடும்பத்துல வருமானம் வர்றது போற மாதிரி இருக்கும். கல்வியில ஒன்றும் அந்த அளவுக்கு திருப்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டு டு இருபத்தி ஒன்பது புதன். இந்த புதன் திசை என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் இந்த சுயதிசை சுயப்பத்தை தவிர்த்து மற்ற எல்லாம்னு கேட்டீங்கன்னா மற்ற காலங்களில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. கல்வியெல்லாம் இப்போ கொஞ்சம் சிறக்கிற மாதிரி தான் இருக்கும். கல்வியெல்லாம் சிறக்கும். அடுத்தது இவங்களுக்கு இந்த பிற்பாதி புதன் திசை திருமண யோகத்தை கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. இருபத்தி ஒன்பதுல முப்பத்தஞ்சு, இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா கேது திசை நடைபெற வாய்ப்பு. இந்த கேது திசை முற்பாதி கேது சுமாரா இருக்கும், பிற்பாதி கேது சிறப்பில்லாத தன்மை வாய்ப்பு உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கடுமையா இருக்கும் இவங்களுக்கு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தாறு வரைக்கும் நடக்கக்கூடிய சுக்கிர பகவான் திசை படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு வீடு வண்டி வாகன சேர்க்கை ஏற்பட்டு சுபகாரியங்கள் நடத்தி கொடுக்கக்கூடிய திசையாக இந்த சுக்கிர திசை இவர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வரக்கூடிய சூரிய திசை ஓரளவுக்கு நல்ல பலன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அனுஷம் மூன்று, ஒரு எட்டு வருஷம் குடும்பத்துல வருமானம் வர்றதும் போற மாதிரி ஒரு கணக்கு தெரியும். எட்டு டு இருபத்தஞ்சு புதன் திசை, இந்த பத்து வயசுக்கு மேல நல்லா கல்வி பெறக்கூடிய அமைப்பு. அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு இந்த இருபத்தஞ்சுல நல்லா படிச்சுட்டு சுமாரான வேலைக்கு நல்ல கல்வி கற்று வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புலாம் இந்த புதன் பகவான் செஞ்சு கொடுப்பார். இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ரெண்டு கேது பகவான் திசை, முற்பாதி கேது கொஞ்சம் சுமாரா இருக்கும், பிற்பாதி கேது சிறப்பிலே கடுமையா இருக்கக்கூடிய அமைப்பு. முப்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும், முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல அனுஷம் மூணாம் பாதத்தை பிறந்தவங்களுக்கு குடும்பத்துல படிப்படியா முன்னேற்றம் ஏற்பட்டு வீடு வண்டி வாகன சேர்க்கை வீட்டுல சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பை கொடுப்பாரு. அடுத்து வரக்கூடிய சூரிய திசையும் நன்மையே. அனுஷம் நான்காம் பாதம் நாலு வயசு வரைக்கும் சனி திசை குடும்பத்துல வர்றது போற மாதிரி இருக்கும்.
அடுத்தது நான்குலேருந்து இருபத்தொன்னு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவர் அஞ்சு வயசுக்கு மேலே நல்ல கல்வி கற்று படித்து கொஞ்சம் நல்ல உயர்பட்டு, அதாவது உயர்கல்விலாம் பெற்று கொஞ்சம் வேலைக்கு போகிற மாதிரி இருக்க கணக்கு இருக்கும். இருபத்தொன்னுலேருந்து இருபத்தெட்டு கேது, முற்பாதி கேது கொஞ்சம் சுமாராக இருக்கும், பிற்பாதி கேது சிறப்பை தருவதற்கான வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் கடுமையாக இருக்கும். இருபத்தெட்டுல நாற்பத்தெட்டு இந்த அனுஷ நாலாம் பாதத்துல யாராவது பிறந்திருந்தாங்க பிறந்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசுக்கு மேல கொஞ்சம் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு வீடு வண்டி வாகன யோகம் பெறக்கூடியது இந்த சுக்கிர பகவான் திசையில செஞ்சு கொடுப்பார். வீட்டுல சுபகாரியங்கள்லாம் நிச்சயமா நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து நாற்பத்தி எட்டுல இருந்து அடுத்து வர ஐம்பத்தி நாலு வரைக்கும் அடுத்து வரக்கூடிய சூரிய திசையும் இவருக்கு ஓரளவுக்கு சிறப்பான திசையாக இருக்க வாய்ப்பு உண்டு. அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் திருவிடை மருதூர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவன். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா வழங்க வேண்டிய தானம் வெண்பொங்கல். அணிய வேண்டிய ரத்தினம் நீலக்கல். அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட கிழமை திங்கள் செவ்வாய். பஞ்சபட்சி கோழி. பஞ்சபட்சி சாஸ்திரத்துல கோழி அரசு ஊன் நடைகாலங்களில் நீங்க எந்த காரியங்கள் செய்தாலும் வெற்றி பெறலாம். உங்களுடைய நட்சத்திர பட்சி வானம்பாடி. நீங்கள் வணங்க வேண்டிய பைரவர் கும்பகோணத்தில் இருக்கிற ஆபத் சகாய ஈஸ்வரர் கோயிலில் அமைந்துள்ள ஸ்ரீ சொர்ண பைரவரை வணங்குங்கள். வணங்க வேண்டிய சித்தர் வால்மீகி எட்டுக்குடியில் இருக்க ஜீவசமாதி வணங்கிட்டு வாங்க. அடுத்தது நீங்கள் வணங்க வேண்டிய மாதா பிராமி. இந்த அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு எப்பெல்லாம் மன கஷ்டம் வருதோ இந்த பிராமி தாயாருக்கு நல்லெண்ணெய் ஐந்து தீபம் திங்கட்கிழமை திங்கட்கிழமை ஐந்து வாரம் போட்டு அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் மென்மேலும் சிறப்பான பலனடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.